இந்த
ஹாய் ஹாய், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா தஞ்சாவூரில் இருக்கோம். BiggShot மட்டும்தான் தஞ்சாவூரில் வீடியோ போடுவாரா? நம்மளும் போடலாம் வீடியோ. இப்போ நம்ம வந்து மேம்பாலம் இருக்கு இல்லையா, தஞ்சாவூர் மேம்பாலம் பெரிய கோயிலுக்கு இந்தாண்ட இருக்குது. அதில் வந்து ஜெய் சஞ்சய் ஃபிட்னஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப்பில் நம்ம இருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னாக்க, த்ரெட்மில் வாங்கலாம், ஒரு சைக்கிளிங் மிஷின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இது வந்து நம்மளோட நியூ இயர் ரெசல்யூஷன். இது எல்லாரும் ரெசல்யூஷன் எடுத்துப்போம், அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டோம். பட் வந்து இது நம்ம பண்ணியே ஆகணும். ஏன்னா அவர் முன்னாடிலாம் சைக்கிளிங் போவார், இப்போ சைக்கிளிங் பண்ணுறதில்ல, டைம் இல்லை அவருக்கு. அதனால வீட்டிலேயே 2 மிஷின் வாங்கி போட்டு அவரை பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இப்போ அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக நம்மளே கிளம்பி வண்டியிலேயே டூ வீலர்லேயே தஞ்சாவூர் வந்துட்டோம். நம்ம இப்போ வந்து இங்கே இந்த சஞ்சய் ஃபிட்னஸில் வந்து ரேட் பேசி இந்த மிஷின் தான். இப்போ இதோட ஒரு ஓனர் வந்து இப்போ என்ன சொல்வார்னா, இதோட அந்த எப்படி இது இயங்கும் அதை எல்லாமே அவர் இப்போ செஞ்சு காட்டுவார். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இது வந்து ஒரு கீ, அந்த கீயை போட்டுட்டு நம்ம வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து பட்டன் வந்து start button இங்கே இருக்குது.
start,
ஸ்டாப் இங்கேயே நம்ம பண்ணிக்கலாம், கையிலே பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மெயின் கீ, இது sudden ஸ்டாப்பாக.
sudden stop,
இது எப்படின்னா, நம்ம ஒரு இதை வந்து இந்த கிளிப்பை வந்து நம்மளோட கிளாத்தில் நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு அசால்ட்டாலாம் இருந்துட்டோம் அப்படின்னாக்கா இது தானே பிடுங்கிட்டு வந்துச்சுன்னா மிஷின் அப்படியே ஆஃப் ஆகிடும். இதில் வந்து நிறைய மிஷின்ஸ் காட்டினாங்க. அந்த இதில் வந்து இதில் எல்லா ஃபெசிலிட்டியும் நல்லா இருக்குது. அதையெல்லாம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல தெரியல. BiggShot வந்து உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து அவர் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவார். பட் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட நாலேஜுக்கு இது பெஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மிஷினை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் சும்மா நடந்து காட்டுறேன் பாருங்கள். ஸ்டார்ட் கொடுத்துட்டோம் அதில். ஓகே, ah.
right in centre, casual, very good.
இது பிக் ஷாட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம கூட வீட்டில் வந்து ஃப்ரீ டைமில் நம்ம கூட நடக்கலாம். ஸ்டாப் பண்ணிவிடுவோமா? ஓகேயா? இதில் என்ன நிறைய கற்றுக்கணும். நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு இப்போ தான் த்ரெட்மில்ல ஏறுறேன். நான் த்ரெட்மில்ல ஏறுறதே இல்லை. ஏன்னா நம்ம தான் கொல்லையில் ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் நடக்கிறோமே, தோப்பை சுற்றி சுற்றி நடக்கிறோமே. அதனால் எனக்கு த்ரெட்மில்லாம் தேவையே கிடையாது. பட் வந்து BiggShot வந்து உட்காந்தே இந்த எடிட்டிங் ஒர்க் பார்க்குறாரு. உட்காந்துட்டே காரில் ஒரு நாளைக்கு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறாரு. அவருக்கு தொப்பை குறைய மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து த்ரெட்மில் வாங்கிட்டோங்க. இவர் வந்து இப்போ வந்து ஓடி காட்டுவாங்க. இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு அப்படியே ஒரு வாட்டி சொல்லிடுங்க.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது ஹைலைட். அம்மா வாங்கும்போது இந்த மாடல் வந்து நல்ல மாடலாக கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டாங்க. இதில் ஒன் டச் ஸ்பீட் இன்க்ரீசிங் எல்லாமே இருக்கும், ஸ்டார்ட் டு ஸ்டாப் எல்லாமே இருக்கும். கேஷுவலாக நம்ம வாக் பண்ணலாம். இந்த சேஃப்டி கீ வந்து அவசியம் நம்ம பிகினர்ஸ் வச்சுக்கணும். இந்த சேஃப்டி கிளிப் வந்து அவசியம் வச்சுக்கணும். லைட்டாக நான் வந்து ஆஃப் ஆகிடும் இந்த கிளிப்பில். இதில் நான் இப்போ ஓடி காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். வாக்கிங், ஜாகிங், ரன்னிங் மூணுமே வந்துடும். ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக கற்றுக்கலாம். பிகினர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும், அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கும் ஈஸியாக இருக்கும். இனிமேல் நம்ம வந்து ஸ்பீடு இங்கே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது 6 கிலோமீட்டர்ஸ் பிரிஸ்க் வாக்கிங். இதுலேருந்து நம்ம தாண்டும் போது ரன்னிங், மைல்டு ஜாகிங். இது கம்ப்ளீட் ரன்னிங். ரெண்டு கையும் எடுத்துகிட்டு ஓடலாம்.
இதில் நமக்கு லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும், ஸ்டெமினா லெவல் இம்ப்ரூவ் ஆகும். ஹெல்த்துக்கான equipment, mostly cardio vascular exercise இது பேர். ப்ரீதிங் ஈஸியாக இருக்கும், ஹார்ட் டிசீஸ் எதுவும் வராது. ஸ்டாப் கொடுத்துக்கலாம், நம்ம பொறுமையாக நின்றுக்கலாம்.
நம்ம வந்து இப்போ இந்த மிஷின் செலக்ட் பண்ணி வாங்கிட்டோங்க. இன்னொன்று வந்து இந்த சைக்கிளிங் மிஷின் தான் அப்படி ஒரு கொஷின் மார்க்காக இருந்துச்சு. அதுலேயும் வந்து இந்த மாடல் அப்படியே கிட்ட காட்டுங்கப்பா. இந்த மாடல் வந்து இப்போ வந்து ஸ்டாக் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. இந்த மாடல் செலக்ட் பண்ணியிருக்கோம். இது 11,500 ரூபா வருது. இது வந்து 38,500 வருது. இது ரெண்டுமே நம்ம வந்து வாங்கிட்டோம் அன்னைக்கு. இப்போ நம்ம வந்து பே பண்ணிட்டு பில் வாங்கிட்டு நம்ம கிளம்பிடுவோம். இவங்க வந்து ஏற்றி விட்டுறேன் இருக்காங்க, டாடா ஏசியில் போட்டு விட்டுறேன் அப்படின்னு இருக்காங்க. இந்த ஓப்பனிங் வீடியோ எல்லாம் உங்களுக்கு BiggShot போட்டு காட்டுவார். அது வந்து அது மாதிரி அவரை வந்து 30 டேஸ் சேலஞ்ச் பண்ண வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அந்த தொப்பையை குறைச்சி வெயிட்டை குறைச்சி காட்டணும் அப்படின்னு அது பண்ணுவோம் நம்ம. இது எல்லாமே நம்ம இந்த சைக்கிளிங்லாம் வீட்டில் வந்து அது பிக் ஷாட்டை பண்ணி காட்ட சொல்லுவோம். நம்ம இப்போ வந்து வாங்கிட்டோம், பில் பண்ணிட்டு நம்ம கிளம்பலாம். ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, நம்ம கிளம்புவோம். நம்ம எல்லாருமே வந்து இது வந்து நியூ இயர் ரெசல்யூஷன் என்ன எடுக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் இப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். பட் நான் இதை சொல்லாமல் பிக் ஷாட்டுக்கு இதை எடுத்து கொடுத்து இதை நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்ல போகிறேன். அது மாதிரி நீங்கள் வந்து நியூ இயரில் என்னெல்லாம் ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.